வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். ரணில் விக்ரமசிங்க இன்று சிஐடியில் முன்னிலை. வேலைக்கு வராவிட்டால் வேதனமில்லை. அடுத்த சில நாட்களுக்கு மழை. காசா போர் நிறுத்தம் நிபந்தனை விதிக்கும் நெதன்யாகு. இனி விரிவான செய்திகள். உரிய முறையில் விடுமுறைக்கு விண்ணப்பிக்காமல் பணிக்கு சமூகமளிக்காத அஞ்சல் ஊழியர்களின் ஆகஸ்ட் மாத வேதனம் நிறுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நிதி அமைச்சினால் இது குறித்து அறிவிக்கப்பட்டுள்ளதாக அஞ்சல் மா அதிபர் தெரிவித்துள்ளார். முன்னதாக அஞ்சல் தொழிற்சங்கங்களினால் கடந்த ஆறு நாட்களாக தொடர்ச்சியாக முன்னெடுத்து வரும் பணிப்புறக்கணிப்பு போராட்டத்தினால் நாடளாவிய ரீதியில் பொதுமக்கள் பாரிய அசௌகரியங்களை எதிர்கொள்கின்றனர். அஞ்சல் உத்தியோகத்தர்களின் சகல விடுமுறைகளும் ரத்து செய்யப்பட்டுள்ள நிலையிலேயே இந்த பணி நிறுத்த போராட்டம் முன்னெடுக்கப்படுகிறது. மேலதிக வேலை நேர கொடுப்பனவு உள்ளிட்ட பத்தொன்பது கோரிக்கைகளை முன்வைத்து கடந்த ஞாயிற்றுக்கிழமை முதல் இந்த பணிப்புறக்கணிப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இதனால் பதுளை, காலி, அனுராதபுரம், குருநாகல் உள்ளிட்ட பிரதான அஞ்சல் அலுவலகங்களின் செயற்பாடுகள் முற்றாக ஸ்தம்பிதமடைந்திருந்தன. இந்த நிலையில் இந்த பணி புறக்கணிப்பு காரணமாக பொதுமக்கள் பெரும் அசௌகரியங்களை எதிர்கொண்டுள்ளதாக பிரதி அஞ்சல் மா அதிபர் சமிசா டி சில்வா தெரிவித்துள்ளார். அத்துடன் இதுவரை பணிக்கு சமூகம் அளித்தோர் உடனடியாக பணிக்கு திரும்புமாறும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். அவ்வாறில்லையெனில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் கடந்த நாட்களில் சுமார் நூறு மில்லியன் ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாகவும் பிரதி அஞ்சல் மா அதிபர் சமிசா டி சில்வா தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாக உள்ளார். ஜனாதிபதியாக அவர் பணியாற்றிய காலப்பகுதியில் மேற்கொண்ட வெளிநாட்டு பயணங்கள் தொடர்பில் வாக்குமூலம் பெறுவதற்காக அவருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. முன்னதாக இந்த விடயம் தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதியின் செயலாளர் சமன் ஏகநாயக்க மற்றும் முன்னாள் ஜனாதிபதியின் பிரத்யேக செயலாளர் சென்ட்ரா மெரேரா ஆகியோரிடம் குற்றப்புலனாய்வு திணைக்களம் வாக்குமூலம் பதிவு செய்துள்ளது. நியூயோர்க்கிற்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டிருந்த போது லண்டன் பல்கலைக்கழகத்தில் நடைபெறும் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக அவர் பிரித்தானியாவிற்கு சென்றமை தொடர்பிலேயே விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகிறது. வடக்கு, வடமத்திய, மத்திய, ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களில் அடுத்த சில நாட்களுக்கு மாலை நேரங்களில் இடியுடன் கூடிய மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு, வடமத்திய, மத்திய, ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் கம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் மழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
இனி வெளிநாட்டு செய்திகள். எஞ்சிய பிணை கைதிகளை விடுவித்து இஸ்ரேலிய நிபந்தனைகளை ஏற்றுக்கொண்டால் காசா பகுதியில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான பேச்சுவார்த்தை தொடங்கப்படும் என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். தற்போது வரை எழுபத்தி ஐந்து சதவீத காசா பகுதிகள் இஸ்ரேல் இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் உள்ளன. கடந்த சில தினங்களுக்கு முன் காசாவை முழுமையாக கைப்பற்றும் திட்டத்திற்கு இஸ்ரேல் இராணுவ அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் ஒப்புதல் தெரிவித்துள்ளார். பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு வெளியிட்டுள்ள அறிவிப்பில் மீதமுள்ள பிணை கைதிகளை விடுவிக்க கமாஸ் ஒப்புதல் தெரிவித்த இஸ்ரேலின் நிபந்தனையை ஏற்றுக்கொண்டால் காசா பகுதியில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான பேச்சுவார்த்தை தொடங்கப்படும் என்றார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.